ஒரு ஹிந்து கீதை தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு முஸ்லிம் குரான் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு கிறிஸ்டியன் பைபிள் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒவ்வொரு இந்திய குடிமகனும் இந்திய அடிப்படை சட்டம் தெரிஞ்சிருக்கணும்.
வணக்கம். சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் ரமேஷ் பேசுகிறேன். இந்த முறை பேச போகிற தலைப்பு பார்த்திங்கன்னா நல்ல தலைப்பு. இது சம்மந்தமான செய்தி அண்மையில் நான் வந்து பேப்பரில் படித்தேன். அப்புறம் அந்த தீர்ப்பு தேடிக்கிட்டு இருந்தேன், கிடச்சிது. எதை பற்றிய விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஜுகேஷன் லோன், கல்வி கடன் வாங்காதவங்களே யாரும் இருக்க மாட்டாங்க. ஸ்கூலில் படிக்கிறவங்களாகட்டும், காலேஜ் படிக்கிறவங்களாகட்டும், +1 +2 முடிச்ச உடனே, 10th முடிச்ச உடனே ஏதாவது பாலிடெக்னிக் போய் சேருவாங்க, இல்லை +2 முடிச்ச உடனே காலேஜ் போய் சேருவாங்க, இல்லை மேல் படிப்பு படிக்கிறதுக்கு முதல் நிலை பட்டதாரியாக இருப்பாங்க. அவங்களுக்கு பணம் இருக்காது, பண வசதி இருக்காது. இப்போ பேங்க்கில் போய் லோன் கேட்பாங்க. நிறைய பேங்க் தரும், தராது. சில பேங்க் வந்து என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா, லோனை கொடுத்துட்டு அப்புறம் அதை வசூல் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப கடுமையாக நடத்துவாங்க. அதை வசூல் பண்ணுறதுக்கு ரொம்ப டார்ச்சர் கொடுப்பாங்கன்னு வச்சிங்களேன். அந்த மாதிரி ஒரு வங்கி வந்து ஒருத்தர் கல்வி கடன் வாங்கினவரை எப்படி பாடாப்படுத்துகிறாங்கன்றதை பார்க்க போகிறோம். இதுலேருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணுன்றதை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஒரு முக்கியமான தீர்ப்பு. வாங்க விஷயத்துக்குள்ளே போயிடலாம். செய்தி வந்து தினமலரில் வந்திருக்கு. அந்த பேப்பர் செய்தியை படிச்சிடுறேன், உங்களுக்கு குறிப்பாக கொடுத்துட்றேன். அப்புறம் அதை பற்றின நீதிமன்ற தீர்ப்பு விவரத்தை உங்களுக்கு சொல்கிறேன். தலைப்பு பார்த்திங்கன்னா, கல்வி கடனுக்கு அதிக வட்டி வசூல், இந்தியன் வங்கிக்கு ரூபாய் 15 லட்சம் அபராதம். இந்த தீர்ப்பை கொடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா, எந்த நீதிமன்றம்னு பார்த்தீங்கன்னா, அரியலூர் மாவட்ட நுகர்வோர் குறை தீர் ஆணையம். தீர்ப்பு என்னைக்கு கொடுத்தாங்கன்னா பார்த்தீங்கன்னா 31/5/2024. வழக்கு எண் பார்த்தா சிசி நம்பர் 2/2024. மனுதாரர் யார் பார்த்தீங்கன்னா மதன். அவர் வந்து அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையம் தாலுக்காவில் குலோத்துங்கநல்லூர்ன்ற ஊரில் இருக்கார். அவர் தான் புகார்தாரர். அவர் இந்தியன் வங்கி உள்பட ஒரு இந்தியன் வங்கி மேலே தான் அவர் வழக்கு போடுறார். எதிர்மனுதாரர் சேர்த்து 4 பேரை சேர்த்து போடுறார். என்ன விஷயம்னு தீர்ப்பு வந்து பார்த்திங்கன்னா எத்தனை பக்கம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இருக்குன்னு சொல்லிடுறேன். தீர்ப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 பக்கத்து 14 பக்கம் இருக்குது. எத்தனை டாக்குமெண்ட் போட்டிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நீதிமன்றத்தில் ஒரு 44 டாக்குமெண்ட் போட்டிருக்காரு. நான் தீர்ப்பு கொடுக்குறேன், என் டிஸ்கிரிப்ஷன் டவுன்லோட் பண்ணி பாருங்கள். என்ன மேட்டர்னு என்ன விஷயம்னு சொல்லிடுறேன் பாருங்கள். அரியலூர் மாவட்டம் குலோத்துங்கநல்லூரை சேர்ந்த மதன், வயது 32, அரியலூர் ஆயுதப்படை போலீஸாக உள்ள இவர் கடல்சார் பொறியியல் படிக்க தன் சொத்தை அடமானம் வைத்து 2011 2014 காலகட்டத்தில் மீன் சுருட்டி பண்ருட்டி பக்கத்தில் கும்பகோணம் பக்கத்தில் இருக்க மீன் சுருட்டி இந்தியன் வங்கியில் 8.40 லட்சம் ரூபாய் கல்வி கடன் பெற்றார். கடந்த 2017 இவர் போலீஸில் பணியில் சேர்ந்தார். 2022 நிலுவைத் தொகை 18 லட்சம் சொச்சம் ரூபாயை ஒரு வாரத்துக்குள் செலுத்த வேண்டும் என இவருக்கு இந்தியன் வங்கி நோட்டீஸ் அனுப்பியது. இவர் கடன் வசூல் தீர்ப்பாயத்தை அணுகிறார். அதாவது இந்த கடன் வசூல் வங்கி சம்மந்தமான கடனை வசூல் பண்ணுறதுக்கு சென்னையில் வந்து டிஆர்டின்னு சொல்லுவாங்க, டெப்ட் ரெக்கவரி ட்ரிபுனல். அதுக்கு பேர் தான் கடன் வசூல் தீர்ப்பாயம். பேங்க்லாம் வந்து கடனை ஏதோ கொடுத்துட்டாங்கன்னா உங்கள்கிட்ட அதை வசூல் பண்ணுறதுக்கு அங்கே தான் கேஸை ஃபைல் பண்ணுவாங்க. அங்கே அணுகினார் இவர். அங்கு 20% தொகை செலுத்த உத்தரவிடப்பட்டது. அதன்படி 3.87 லட்சம் ரூபாய் அவர் வங்கியில் செலுத்தினார். ஆனால் அரியலூர் மாவட்ட நீதிமன்றத்தில் டிஆர்டி ஆர்டர் போட்டுச்சு. கடன் வசூல் தீர்ப்பாயம் சொன்ன மாதிரி 3 லட்சத்தி எண்பத்தி மூணு லட்ச ரூபா 3.87 லட்சம் செலுத்திட்டார். அரியலூர் மாவட்ட நீதிமன்றத்தில் அவர் பேரில் இந்தியன் வங்கி 18.28 லட்சம் ரூபாய் கேட்டு வழக்கு தொடர்ந்துருக்காங்க. அந்த வழக்கு நடந்துகிட்டு இருக்கும்போதே நீதிமன்ற உத்தரவு இல்லாமல் அந்த மதன் இருக்கார் இல்லையா, அவருடைய சொத்தை வந்து வங்கியில் அடமான அந்த சொத்தை ஏலம் போட போது நோட்டீஸ் அனுப்பிச்சிட்டாங்க. டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் ஒரு கேஸ் போட்டாங்க. டிஆர்டியில் போட்டு ஒரு கேஸை பண்ணிட்டா பணம் வாங்கிட்டாங்க கொஞ்சம். டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் கேஸ் 18 லட்ச ரூபா கேட்டு இந்தியன் வங்கி கேஸ் போட்ட பிறகு சொத்தை ஏலம் விட போகிறோன்னு அடமானம் வச்ச சொத்தை விட போகிறோன்னு நோட்டீஸு கொடுத்துட்டாங்க. அடமான சொத்து ஏலத்தில் போயிடுமேன்றதை வச்சு பயத்தில் அந்த மதன் என்ன பண்ண 4 தவணையில் 19 லட்சம் 19.40 லட்சம் ரூபாய் அடமான சொத்தை செலுத்தி சொத்தை மீட்டிட்டார். அப்புறம் என்ன பண்ணார், 2024 ஜனவரியில் அரியலூர் மாவட்ட நுகர்வோர் நீதிமன்றத்தில் குறைதீர் ஆணையத்தில் வழக்கு தொடுத்தார். வழக்கை விசாரித்த நுகர்வோர் ஆணைய தலைவர் தமிழ்ச்செல்வி, உறுப்பினர்கள் பாலு மற்றும் லாவண்யா தீர்ப்பளித்தார். அதில் கல்விக்கடனை வசூலிப்பதில் ரிசர்வ் வங்கியின் வழிகாட்டுதலை கடைபிடிக்காமல் கல்விக்கடனை திரும்ப செலுத்தும் காலத்தை திருத்தி அமைத்து அளவுக்கு அதிகமாக 15% வட்டி வசூலித்துள்ளனர். எனவே சட்டத்திற்கு புறம்பாக கடன் தொகையை வசூலித்த குற்றத்திற்காக 15 லட்சம் ரூபாய் அபராதம் மற்றும் வழக்கு செலவு தொகையாக 10,000 2 மாதத்துக்குள்ளே இந்தியன் வங்கி கொடுக்கணும்னு உத்தரவு போட்டாங்க. எவ்வளோ? 15 லட்சம் கொடுக்கணும்னு சொல்லிட்டாங்க. அதிகமாக வசூலித்த கடன் தொகையை வசூலித்த குற்றத்துக்காக. அப்புறம் 10,000 ரூபா செலவு தொகை கொடுக்கணும்னு சொல்லி போட்டாங்க. இப்போ நீங்கள் என்ன இதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கணும் பார்த்தீங்கன்னா, அவர் கிட்டத்தட்ட 44 டாக்குமெண்ட் போட்டிருக்காரு. அப்போ பேங்க் என்ன பண்ணுது, எப்படிலாம் வந்து கல்வி கடனை வசூலிக்க தொந்தரவு கொடுத்து பாருங்க. ஃபஸ்ட்டு டிஆர்டிக்கு போடுறாங்க, அதில் ஒரு 3 லட்சம் சொச்சம் கட்டுறாரு. அப்புறம் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் 18 லட்சம் கேட்டு கேஸ் போடுறாங்க. அதாவது ரிசர்வ் பேங்க் வந்து கடனை வசூலிக்கிறதுக்கு சில வழிமுறைகளை வச்சுட்டு இருக்குது. அதாவது ஒரு கேஸ் பெண்டிங் இருக்கும்போது இவர் அடமானம் வச்ச சொத்தை பேங்க் ஏல விடுறதுக்கான வேலையெல்லாம் பண்ணுது. அதெல்லாம் தப்புன்னு சொல்லி 5 லட்சம் போட்டு அபராதம் போட்டிருக்காங்க. அப்புறம் 10,000 நஷ்டீடு கொடுத்துருக்காங்க. 44 டாக்குமெண்ட் போட்டிருக்காரு. அது வெறும் பேப்பர் செய்தியாக படிக்காமல் இந்த பேப்பர் செய்தியும் இந்த தீர்ப்பையும் நான் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், போய் பாருங்கள். நிறைய பேருக்கு கண்டிப்பாக பயன்படும் இந்த தீர்ப்பு. இந்த மாதிரி யாராவது கல்விக்கடன் வாங்கி பாதிக்கப்பட்டிருந்தால் உங்களை ரொம்ப கெடுபிடியாக பண்ணாங்க அப்படின்னா அந்த தீர்ப்பை பயன்படுத்தி நீங்கள் சட்ட நடவடிக்கை எடுக்க முடியும், நஷ்டஈடும் பெற முடியும். இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணு, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி, யூடியூப் சப்ஸ்கிரைப் பண்ணு. நன்றி, வணக்கம்.